Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் இட்லி தோசைக்கு மாற்றாக சட்டுன்னு பத்தே நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு இன்ஸ்டண்ட்டான ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபிங்க. இதை நீங்கள் காலை நேர உணவாகும், நைட்டு டின்னருக்கும் செஞ்சு தரலாம், லஞ்ச் பாக்ஸில் கூட கொடுத்து விடலாங்க. சூப்பராக அருமையாக இருக்கும். வாங்க, ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி எப்படி செய்யறதுனா பார்க்க போகிறோம். அதுக்கு ப்ரெஷர் குக்கர் எடுத்திருக்கேன். அதில் அரைக்கப்பளவுக்கு பாசிப்பருப்பு நூறு கிராம் பாசிப்பருப்பு சேர்த்துருக்கேன். அதே கப்பில் அரைக்கப்பளவுக்கு ஜவ்வரிசி சேர்த்துக்கங்க. மாவு ஜவ்வரிசி தான் சேர்த்துருக்கேன். ரெண்டுமே சரி பங்காக எடுத்துக்கங்க. இதில் மூழ்கிற அளவுக்கு தண்ணீர் ஊற்றி நல்லா ஒரு முறை அலசி தண்ணியை ஓட்ட வடியை விட்டு எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த அளவுக்கு நல்லா அலசி தண்ணி வடியை விட்டு எடுத்துகிட்டு வந்த பிறகு இப்போ இதில் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணீர் அளந்து ஊற்றிக்கங்க. அரை கப் பாசிப்பருப்பு, அரை கப் ஜவ்வரிசி எடுத்தோம். அதே கப்பால் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணீர் அளந்து ஊற்றிட்டு இதோட உங்கள்கிட்ட என்ன வெஜிடபிள் இருக்கோ எதுவாக இருந்தாலும் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. வதக்க வேண்டியது இல்லை, கொதிக்க விட வேண்டியதில்லை. சட்டுனி ஈஸியாக வேலை முடிஞ்சதும் இதில் ரெண்டு பச்சை மிளகாய் கீரி சேர்த்துக்கங்க. ஒரு இஞ்சி துண்டை பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு அஞ்சாறு பூண்டு பல் உரிச்சது சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயமும் ஒரு மீடியம் சைஸ் கேரட்டையும் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இது கூடவே ஒரு பெரிய சைஸ் பழுத்த தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கங்க. உங்கள்கிட்ட காலிஃப்ளவர் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம், பச்சை பட்டாணி இருந்தாலும் சேர்த்துக்கலாம். என்ன வெஜிடபிள் இருக்கோ எதுவாக இருந்தாலும் சேர்த்து செய்யுங்க. நல்ல சுவையாக அருமையாக இருக்கும். இப்போ இது கூட கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் உப்பு, கால் டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்த பிறகு இப்போ ப்ரெஷர் குக்கரை மூடிடுங்க. மூடி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ரெண்டு விசில் வரட்டும். ரெண்டு விசில் வந்தாலே போதுங்க, எல்லாமே நல்லா குழைய வெந்துடும். இப்போ ரெண்டு விசில் வரட்டும். வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ ப்ரெஷர் பூரா கம்ப்ளீட்டாக இறங்குனதும் திறந்துக்கலாம். பாருங்கள், நல்ல மணக்க மணக்க சுவையான ஹெல்த்தியான கிச்சடி ரெடியாக எடுத்து இந்த டைமில் உங்களுக்கு இறுக்கமாக இருந்ததுன்னா தண்ணீர் கொஞ்சம் சுட வச்சு ஊற்றிக்கங்க. இப்போ இது மாதிரி மேஷரால் லைட்டாக மசிச்சு விட்டுக்கங்க. கேரட், பூண்டு, தக்காளிலாம் சேர்த்துருக்கோம். இது மாதிரி லைட்டாக மசிச்சு விட்டிங்கன்னா போதும், கொஞ்சம் லூஸான இலகுன பதத்துக்கு வரும். நான் தண்ணீர் சேர்க்கலை, இதுவே கரெக்டாக இருந்தது. உங்களுக்கு கொஞ்சம் கெட்டியாக இருந்ததுன்னா தண்ணீர் ஊற்றி கலந்துக்கங்க உங்கள் தேவைக்கேற்ப. இப்போ இதோட தாளிப்பு சேர்த்துக்கங்க. அதுக்கு நான் குட்டி கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டு சூடானதும் முந்திரி, சீரகம், மிளகு, கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிஞ்ச பிறகு அதை அப்படியே எடுத்துகிட்டு வந்து இதில் சேர்த்து நல்லா கலந்துட்டு சுட சுட பரிமாறலாங்க. ரொம்ப சுவையாக அருமையாக இருக்கும். கடைசியாக இதில் ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகளையும் பொடியாக கட் பண்ணி தூவி கலந்துட்டு பரிமாறு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். இதுக்கு சைடிஷ்லாம் எதுவுமே தேவையில்லைங்க, அப்படியே சாப்பிட்டாலே சூப்பராக இருக்கும். இதை அப்படியே பவுலில் மாற்றி சுட சுட பரிமாறி பாருங்கள். இன்னும் கொஞ்சம் வேணும் வேணும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு அருமையாக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக வீட்டில் இருக்கக்கூடிய பாசிப்பருப்பும் ஜவ்வரிசி வச்சு இந்த ஈஸியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிப்பியை நீங்களும் கண்டிப்பாக காலை நேரத்துலையும் நைட்டு டின்னருக்கும் செஞ்சு அசத்துங்க. தினமும் இட்லி தோசை சாப்பிட்டு அலுத்து போனாலும் சரி, வீட்டில் இட்லி தோசைக்கு மாவில்லாத சமயங்களில் கூட சிம்பிளாக உடனே பத்து நிமிஷத்துக்குள்ளேயே செஞ்சிடலாங்க. இதில் ஒரு பவுல் சாப்பிட்டிங்கனாலே போதும், நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட இந்த சம்மருக்கு குளிர்ச்சியான இந்த பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியை செய்து பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.